Your dream vacation to Turkey starts from rupees 79,999 only with GT Holidays.
உள்ள வரலனா வண்டி நகராது. ஊருக்குள் வராத தனியார் பஸ். சாலையில் போராடிய கிராமத்தினர். நடுரோட்டில் நடந்த வாக்குவாதம். தேர்க்கன்குளத்தில் தரமான சம்பவம். தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து தூத்துக்குடிக்கு பேய்க்குளம் வழியாக தனியார் பேருந்து ஒன்று காலையும் மாலையும் இயங்கி வருகிறது. இந்த பேருந்து கடந்த சில மாதங்களாக தேர்க்கன்குளம் ஊருக்குள் வராமல் சென்றதால் தேர்க்கன் குளத்தைச் சேர்ந்த ஊர் மக்கள் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராம மக்கள் அவதிப்பட்டு வந்தனர். இது குறித்து பலமுறை தனியார் பேருந்து நிர்வாகத்திடம் புகார் கூறியும் தேர்க்கன் குளத்திற்குள் பேருந்து வரவில்லை என கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த பாதிக்கப்பட்ட ஊர் மக்கள் இந்த பிரச்சனைக்கு முடிவு கட்ட எண்ணினர். இந்த நிலையில் 40க்கும் மேற்பட்ட பயணிகளோடு வந்த தனியார் பேருந்தை பேய்க்குளத்தை அடுத்த தேர்க்கன்குளம் விலக்கு பகுதியில் வைத்து தேர்க்கன் குளத்தைச் சேர்ந்த கிராம மக்கள் தடுத்து நிறுத்தி மறியலில் ஈடுபட்டனர். இதனால் தனியார் பேருந்தின் நடத்துனர் மற்றும் ஓட்டுநர் போராட்டத்தில் ஈடுபட்ட கிராம மக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அப்போது தேர்க்கன் குளத்தை சேர்ந்த கிராம மக்கள் காலம் காலமாக ஊரின் உள்ளே வந்து சென்ற தனியார் பேருந்து ஏன் இப்போது மட்டும் வரவில்லை என்று கேள்வி எழுப்பி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதற்கு தனியார் பேருந்தின் நடத்துனர் மற்றும் ஓட்டுநர் கொடுத்த விளக்கம் ஏற்றுக்கொள்ளும் வகையில் இல்லாத காரணத்தால் தனியார் பேருந்து ஊரின் உள்ளே வந்தால்தான் பேருந்து இங்கே இருந்து நகரும் என்று அழுத்தமாக தெரிவித்தனர். இதனால் சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக வாக்குவாதம் நடுவழியில் நடந்தது. இதையடுத்து வேறு வழியின்றி தனியார் பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் ஊருக்குள் தனியார் பேருந்தை கொண்டு சென்று மீண்டும் தூத்துக்குடி கிளம்பி சென்றனர். தற்போது தனியார் பேருந்து ஊருக்குள் வர வேண்டும் என்று மக்கள் நடத்திய போராட்டம் குறித்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இதற்கு மக்கள் போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றி என்று பலரும் கருத்து தெரிவித்து வரும் நிலையில் நடந்த போராட்டம் குறித்து பேசிய தேர்க்கன் குளத்தைச் சேர்ந்த ஊர் மக்கள், காலம் காலமாக இந்த தனியார் பேருந்து எங்கள் ஊர் வழியாகத்தான் வந்து செல்லும். இதை நம்பித்தான் நாங்கள் தூத்துக்குடி மற்றும் வெளியூர் சென்று வந்தோம். ஆனால் கடந்த சில மாதங்களாக இந்த தனியார் பேருந்து எங்கள் ஊருக்கு வராததால் எங்கள் கிராமமும் அருகில் இருந்த கிராமங்களும் மிகுந்த சிரமம் அடைந்தது. அதனால் போராட்டம் நடத்தி தற்போது மீண்டும் தனியார் பேருந்தை ஊருக்குள் வரவழைத்துள்ளோம் என்று கூறினர்.
எதுக்கு திறந்திருக்கீங்க? பஸ் மறிச்சு. எதுக்கு பஸ் மறிச்சு? ஊருக்குள்ள வரல. இதுக்கு முன்னாடி எல்லாம் ஊருக்குள்ள வந்துச்சா?
இல்ல வர வேண்டாம். நாங்க பூராவனும் வேலை இல்லாம உட்கார்ந்து சும்மா நிக்க நினைக்கிறோம். எல்லாவனுக்கும் வேலை வெட்டி இருக்கு, எல்லாத்துக்கும் ரோட்டு அடிக்க டயம் இருக்கு.
உள்ள வராங்க வாங்க, என்ன நிக்கிறீங்க? நாங்க கத்த வச்சிருக்கோம். 1.5 மணி நேரம் நாங்க நாக்கு முக்கா கத்திட்டு இருக்கோம். நானும் கத்த தெரியும். கத்துவேன், நீ கத்து பாப்போம். என்ன கத்து?
சின்ன வயசுல இருந்து என்ன இல்ல
உள்ள போனா கீழே விழுந்துடணும் பாப்போம்.
ஒரு மணி நேரம் கெஞ்சிட்டு இருக்காங்க, கெஞ்சிட்டு இருக்காங்க.
உங்க அம்மா மாதிரி உங்க பாட்டி மாதிரி ஆள் இல்லையா உள்ள?
அதான் தன்மையா சொல்லி சொல்லி பார்த்தாங்க, கேட்க மாட்டேங்க. இப்ப கள்ளத்துக்கு ஒருத்தர் கண்ணாடி ஏறிட்டாங்க, ஒருத்தர் அங்க போனேன்னு
அவன் பக்கத்துல பொண்ணு கட்டியிருக்கான். சரி, பன்னெண்டு வேலையில என்னமோ எல்லாம் நல்ல
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer VC Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.